களி கொண்டாட்டம் கொண்டாட்டம், தல ஃபேன்ஸுக்கு கொண்டாட்டம், போடு தகிட தகிட, போடு தகிட தகிட அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து double treat, double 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 treat. First treat வந்து காலையிலே வந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம். விடாமுயற்சியிலேருந்து ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை வந்து தல ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக போய் அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 5 மணிக்கு 5:32க்கு வந்து ஒரு தரமான ஒரு அப்டேட் வரப்போகுதுங்க. குட் பேட் அக்லிலேருந்து ஒரு சூப்பரான தரமான கெத்தான மாசான ஒரு அப்டேட் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அது ஒரு போஸ்டராகவும் வரலாம், ஒரு வீடியோவாகவும் வரலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டராக வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. தலை ஃபேன்ஸ் எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. 5:32க்கு கரெக்டாக சோசியல் மீடியா அப்படியே கதி கலங்கணும். அந்த மாதிரி ஒரு செய்ய நம்ம செய்கிறோம். மற்ற ஃபேன்ஸ் எல்லாரும் அப்படியே அலறணும், தலை ஃபேன்ஸா எப்பா அவங்களாம் அந்த மாதிரிப்பா அப்படின்னு ஒரு மாதிரி செய்கிறோம். அவ்வளோதான். தலை ஃபேன்ஸ் எல்லாரும் 5:32க்கு வந்து ரெடி ஆயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம all in one channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.